வணக்கம். ஆன்மீக அலை சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான வெள்ளிக்கிழமை வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். லலிதா சகஸ்ரநாமத்துடைய நாமாவளியை நம்ம பார்த்துட்டு இருந்தோம் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு. வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது லலிதாம்பிகைக்கு மிக மிக உகந்த நவராத்திரி அப்படிங்கிறதுனால லலிதா சகஸ்ரநாமாவளியில் வரக்கூடிய நாமங்களை எடுத்து அதனுடைய விளக்கங்களை சிலா வடிவமாக, அதாவது என்கிட்ட இருக்கக்கூடிய பொம்மைகள்லேருந்து அந்த சிலைகள் எவ்வளவு பொருத்தமாக அந்த நாமாவளிக்கு இருக்குமோ அதையெல்லாம் அணிவகுப்பாக வச்சு நம்ம அப்படி ஒரு வசந்த நவராத்திரி கொண்டாட்டத்தை பார்த்தோம். அதற்கு பெரும் ஆதரவு கிடைச்சிது. நிறைய பேர் இந்த விளக்கங்கள் எளிமையாக புரிகிற மாதிரி இருந்தது, நீங்கள் லலிதா சகஸ்ரநாமாவளியை தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்போட வேண்டுகோளாக வச்சுருக்காங்க. அந்த வேண்டுகோளை நான் மதித்து இன்னைக்கு நான் அடுத்த நாமாவளியினுடைய விளக்கத்தை சிலா வடிவத்தில் காட்டலாம் அப்படின்னு இருக்கேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடைபெற்ற பூஜை இன்னைக்கு 14வது நாமாவளி குருவிந்த மணிஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா அப்படிங்கிற இந்த நாமாவளிக்கு பொருத்தமான சிலையை வச்சு வழிபாடு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம 13 நாமாவளிகள் பார்த்துருக்கோம். அதில் ஓம் ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராணி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா உத்யத் பானு சகசிராபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாசாட்டியா குரோதா காராங்குசோச்வலா மனோரூபேஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா நிஜாரூண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கசா. அது வரைக்கும் 13 நாமாவளி நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாமாவளி குருவிந்த மணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா. குருவிந்தம் அப்படின்னா பத்மராக கல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அதாவது 2 நாமாவளிகள். இதற்கு முன்னாடி 13வது நாமாவளியும் இன்னைக்கு பார்க்க போற நாமாவளியும் எந்த பாகத்துல வருது அப்படின்னா கேசாதி பாத வர்ணனை அப்படிங்கிற தொகுப்புல வரக்கூடிய நாமாவளிகள். நம்ம போன நாமாவளியா இருக்கக்கூடிய சம்பகாசோக புன்னாக சௌக்கந்திக லசத்கசா அப்படிங்கிற அந்த நாமாவளியில அம்பாளுடைய தலையில இருக்கக்கூடிய மலர்களை பற்றிய வர்ணனையை நம்ம பார்த்தோம். அந்த வர்ணனைக்குள்ள இருக்கக்கூடிய மெய்ஞான பொருள் என்ன அப்படிங்கிற விளக்கத்தையும் பார்த்திருந்தோம். இன்னைக்கு 14வது நாமாவளி அம்பாள் அணிந்திருக்கக்கூடிய கிரீடத்தினுடைய வர்ணனையை சொல்லக்கூடிய ஒரு நாமாவளி. குருவிந்த மணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா அப்படிங்கிற இந்த நாமாவளி அம்பாள் தலையில அணிந்திருக்கக்கூடிய கிரீடத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு நாமாவளியா இருக்கு. ஏற்கனவே நம்ம அவங்க மகாராணி ஒரு சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ மகாராணியா இருக்கிறவங்களுடைய முக்கியமான அம்சம் அப்படின்னா ஒரு கிரீடம் மகுடம் அவங்க சூடி இருக்கணும். பொதுவா ஆண்கள் அரசாட்சி செய்வதற்கும் பெண்கள் அரசாட்சி செய்வதற்கும் ஆண்களுக்குன்னு தனிப்பட்ட விதமான கிரீடங்கள் மகுடங்கள் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கான கிரீடங்கள் மகுடங்கள் வேற விதமா இருக்கும். ஆண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய கிரீடம் தலையை முழுமையா கவர் பண்ணி அதுல முடி எங்கேயுமே தெரியாத அளவுக்கு அவங்களுடைய சிகை அலங்காரம் தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடியதா இருக்கும். அதுதான் கிரீடம் மகுடம் அப்படின்னு சொல்றது. இதே மகாராணிகள் அணிந்து கொள்ளக்கூடியது கோடீரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த கோடீரம் அப்படிங்கிறதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த கிரீடத்தை அணிந்து கொள்ளும் போது அம்பாள் தலையினுடைய அந்த சுருள் சுருளான அந்த கேசம் நம்ம கண்களுக்கு தெரியும். அவங்களுடைய சிகை அலங்காரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதாவது முழுமையா அந்த தலையை கவர் பண்ணாம அங்கங்க அந்த கேசங்கள் வெளியில தெரியிற மாதிரியான அமைப்பு கொண்ட ஒரு கிரீடம் தான் கோடீரம்னு அழைக்கப்படுது. லலிதாம்பிகை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கோடீரம் பத்மராக கற்கள் அப்படிங்கிறது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிதான வகையை சேர்ந்த கற்கள், அதுதான் பத்மராக கற்கள்னு சொல்லக்கூடியது. குருவிந்தம் அப்படிங்கிறது பத்மராக கற்களை குறிக்கக்கூடிய சொல்லா இருக்கு. அதை வரிசையா அப்படியே அந்த கிரீடத்துல அப்படியே ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ண மாதிரி அழகா வரிசையா ஒரு அமைப்புல அடுக்கி வச்ச மாதிரி அந்த கல்லினுடைய அமைப்புகள் ஏனோ தானோன்னு அங்கங்க கற்களை பதிக்காம அழகான வரிசையில அமைந்திருக்கு அப்படிங்கிற வர்ணனை தான் குருவிந்த மணி ஸ்ரேணி கணக்கோடீர மண்டிதா. பத்மராக கற்கள் எப்படி ஒளி விடுது அப்படின்னா, கோடிக்கணக்கான சூரிய பிரகாசத்தினுடைய வெளிச்சம் அந்த கற்கள்ல இருந்து பிரதிபலிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நாமாவளியினுடைய அர்த்தமா இருக்கு. ஸோ இந்த நாமாவளி அம்பாள் தலையில அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மகாராணிக்கு உரிய கிரீடம். எல்லாரும் கிரீடத்தை அணிந்து கொள்ள முடியாது. மகாராணியாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் கிரீடம், மகுடம், கோடீரம் அப்படிங்கிற இந்த வகையை சேர்ந்த விஷயங்களை எல்லாம் தலையில அணிந்து கொள்ள முடியும். எல்லா பெண்களும் அணிந்துக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா இளவரசன், இளவரசி இவங்களுக்குன்னு தனியா கிரீடம் இருக்கும். இப்ப இந்த கிரீடத்தை அணிவிக்கிறது தான் அந்த பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. மன்னர்களுக்கா இருக்கட்டும், ராணிகளுக்கா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த அரியணை ஏறக்கூடிய அந்த நிகழ்வை ஊரறிய உலகறிய பிரகடனப்படுத்தும் ஒரு நிகழ்வு தான் பட்டாபிஷேகம்னு சொல்லப்படுது. அந்த பட்டாபிஷேகத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த கிரீடத்துக்கு ஒரு அபிஷேகம் செய்து அதை புனிதப்படுத்தி அந்த கிரீடத்துக்குரிய மந்திரங்கள் உச்சாடனம் செய்து அதற்கு ஒரு சக்தி கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதை மன்னரும் ராணி இவங்கெல்லாம் அணிந்து கொள்வாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இளவரசர் இளவரசி அந்த பட்டத்துல இருக்கக்கூடியவங்க அணிந்து கொள்ளக்கூடிய கிரீடம்ங்கிறது வேற.
பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு அணிவிக்கப்படக்கூடிய கிரீடம் வேற. இதற்காக ஹோமம் வளர்த்து பெரிய பெரிய சாங்கிய சம்பிரதாய முறைகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம மதுரையில சித்திரை திருவிழால மதுரையுடைய பேரரசி மகாராணியா இருக்கக்கூடிய சக்கரவர்த்தினியா இருக்கக்கூடிய மதுரைக்கரசி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தது இல்லையா? அப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, காணொலியில நிறைய வீடியோஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க அவங்களுடைய மகுடத்துக்கு எப்படி பட்டாபிஷேகம் பண்றாங்க, அப்புறம் பரிவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதை எப்படி கட்டுறாங்க, அவங்களுடைய கழுத்துல அணிவிக்கக்கூடிய வேப்பம்பு மாலை எப்படி, ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நாட்டுக்குன்னு ஒரு சின்னம், கொடி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த முத்திரைகள் இருக்கிற மாதிரி அந்த நாட்டுக்குன்னு ஒரு தேசிய மலர் இருக்கும். எப்படி நமக்கு தாமரை மலர், புலி தான் நம்முடைய தேசிய விலங்கு, நம்முடைய தேசிய பறவை மயில் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் பிரத்யேகமான சில அமைப்புகள் இருக்கும். இதெல்லாம் குறியீடுகளாக வச்சுதான் அந்த கிரீடம்ங்கிற மகுடம் வச்சு பட்டாபிஷேகம் நடத்தக்கூடிய நிகழ்வு நடக்கும். அந்த மாதிரி தான் மதுரைக்கரசி மீனாட்சியினுடைய பட்டாபிஷேக விழால அவங்களுக்கு கிரீடம் அணிவிக்கப்பட்டு எப்படி வந்து அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி கழுத்துல வேப்பம்பூ மாலை போட்டு அவங்க எப்படி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக திக்விஜயம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரரசி தன்னுடைய நாட்டு பிரஜைகளை பார்க்க வர்றதை திக்விஜயம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி 4 திக்குகள்லையும் அவங்களே மக்களை தேடி போய் யாருடைய குறை என்ன அப்படின்னு கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு பெறக்கூடிய ஒரு நாள் தான் திக்விஜய நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தான் ஒரு அடையாளங்களாக ஒரு மன்னர் குலத்துல செய்யப்படக்கூடிய சடங்குகளா இருக்கு. இந்த சடங்குகளின்படி நம்முடைய லலிதாம்பிகை பிரபஞ்சத்துக்கே பேரரசியாக இருக்கக்கூடியவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த கிரீடம் பத்மராக கற்கள் வரிசையாக பொறிக்கப்பட்டு அவை கோடிக்கணக்கான சூரிய வெளிச்சம் தரக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா 12 சூரியன்கள் அதில் பிரகாசிக்கின்றன அப்படிம்பாங்க. 12 சூரியன்களுடைய பிரகாசம் அப்படின்னு சொல்றது நம்முடைய மாதங்கள் 12 மாதங்களை குறிக்கிற வகையில அந்த 12 மாதங்கள்லையும் ஒவ்வொரு மாதமும் சூரியன் உதயமாக கூடிய நேரத்தை ஒரு கிராஃப்ல ஒரு டாட்டா வச்சு நோட் பண்ணி 12 மாதங்கள்லையும் அந்த சூரியனுடைய உதயம் எப்படி இருக்கோ அந்த டாட்ஸ் எல்லாம் ஒன்றிணைச்சா அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா ஒரு கிரீடம் போன்ற அமைப்புல இருக்கு. அதாவது 6 டாட் மேல் நோக்கியும் அடுத்த 6 டாட் கீழ் நோக்கியும். நம்ம எப்படி சொல்லுவோம், அதாவது அமாவாசையிலிருந்து 15 நாட்கள் நமக்கு வளர்பிறை அப்படின்னு சொல்லுவோம், அடுத்த 15 நாட்கள் தேய்பிறைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி சூரியனுடைய உதயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்துல இருந்து 15 நாட்கள் ஏறுமுகமாகவும் அடுத்த 15 நாட்கள் இறங்கு முகமாகவும் இது எல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது ஒரு முக்கோண வடிவத்துல ஒரு கிரீடம் இருக்கிற மாதிரியான அமைப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால சூரிய பிரகாசமாக ஒளிரக்கூடிய கிரீடத்தை அவங்க தலையில அணிந்திருக்காங்க. அப்போ அவங்க ஒரு மகாராணி அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தாலும் அவங்களுடைய கேசாதி பாத வர்ணனையில கிரீடத்தினுடைய அழகு இந்த நாமாவளியில விளக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய தகவலா இருக்கு. இப்போ நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறையில கிரீடம் வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாள் யாரு, அவங்க எப்படிப்பட்ட அழகு கொண்டவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன், எப்படியெல்லாம் பூஜை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற காணொலியை நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க பூஜை ரூமுக்கு போகலாம்.
அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சின்னதாக ஒரு படிக்கோலம் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த கோத்து வாங்குகிற அந்த ஒரு ஸ்டைல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏதோ முயற்சி எடுத்து அந்த பேட்டர்னை பிடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்தது. ஏதோ ட்ரை பண்ணி ஃபைனலாக ஓரளவுக்கு அந்த ஸ்டார் வந்து ஒரு ரிப்பன் கோத்து வாங்கின மாதிரி ஒரு அழகாக வந்துருச்சு. ஃபைனல் அவுட்புட் பரவாயில்லன்னு இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ஒரு பூ மட்டும் லைட்டாக சாஞ்சிருக்கு, மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு அழகாக வந்திருக்கு. நம்மளையே நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி தான் டெவலப் பண்ணிக்க முடியும். அதனால் நான் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இந்த கோலத்தை ஃபைனலாக எப்படி டெவலப் பண்ணிக்கலான்னு நானே யோசிச்சுப்பேன். ஸோ இன்றைக்கி கோலம் அழகாக ஓரளவுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு. பிள்ளையாருக்கு வீட்டில் மலர்ந்த செம்பருத்தி மலர்களை போட்டு அர்ச்சனை சூப்பராக நடந்திருக்கு. வர்றவங்களுக்கு யாராவது ஒரு சுமங்கலிக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு வெற்றிலை பாக்கு, தேங்காய், மஞ்சள், குங்குமம், மருதாணி, திருமாங்கல்ய சரடு இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பிட்டோட மங்கள பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கான விளக்கு மயில் விளக்கு ஏற்றிருக்கேன். இங்கே மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை நடந்திருக்கு. கொடி சம்பங்கி அன்னை மீனாட்சிக்கு அழகாக சாத்தியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது ஆனந்தசீலம் சில்க்ஸில் கொடுத்தது. இன்றைக்கான நைவேத்தியம் சாத்துக்குடி. சப்தமாதர் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. 7 கன்னியரும் லலிதாம்பிகைக்கு பரிவாரத்தில் உதவி செய்யக்கூடிய பெண்களாக இருக்காங்க. கொடி சம்பங்கி ஆனந்தசீலம் சில்க்ஸில் கொடுத்ததை அழகாக இங்கே விளக்குக்கும் சாத்தியிருக்கேன். குருவிந்தமணி ஸ்ரேணி கணக்கோடீர மண்டிதா, அம்பாளுடைய கிரீடத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு வர்ணனையாக இருக்கிறதுனால மீனாட்சியினுடைய கிரீடம் கொண்டை முடி அலங்கரித்து அப்படின்னு, கொஞ்சும் கிளி கையில் வைத்து அப்படின்னு கிரீடத்தை பற்றி அழகான ஒரு வர்ணனை வரக்கூடிய சொற்றொடராக இன்னைக்கு லலிதாம்பிகையினுடைய லலிதா சகஸ்ரநாமத்தில் குருவிந்தமணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா, சிவப்பு கற்கள் பதிக்கப்பட்ட கிரீடம், கோடீரம் அப்படிங்கிற அந்த சொற்றொடர் இங்கே வர்றதுனால கிரீடத்துக்கு சிறப்பு அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. மல்லிகை மலர்கள் கிரீடத்தில் சூட்டப்பட்டிருக்கு. என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, மதுரை மீனாட்சியினுடைய பட்டாபிஷேகத்தன்னைக்கு என்னால் சிறப்பு வழிபாடு அவங்களுடைய கிரீடத்துக்கும் செங்கோலுக்கும் செய்ய முடியல. அந்த குறை இன்னைக்கு தீர்ந்தது. சிறப்பான கிரீட வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. அதில் அழகாக கொஞ்சம் தொங்குற மாதிரி இருக்கும், கொண்டை முடி அழகாக அந்த வேலைப்பாடுகளோடு கூடிய ஒரு சிறப்பான கிரீட வழிபாடு இன்னைக்கு நடந்திருக்கு. குருவிந்தமணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா அப்படிங்கிற இந்த சொற்றொடருக்கு அலங்கார அம்மன் மிக பொருத்தமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஓப்பன் மாலை போடப்பட்டிருக்கு. அவங்களுடைய அழகு மாலை மறைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் மாலை போட்டிருக்கேன். கண்ணாடியில் அவங்க திருமுகத்தை அவங்களே பார்த்து அந்த அலங்காரத்தை ரசிக்கிறாங்க. இந்த சொற்றொடரில் வரக்கூடிய கிரீடம் அவங்களுடைய சிகையை மறைக்காமல், சுருள் சுருளாக இருக்கக்கூடிய அவங்களுடைய கேசத்தை மறைக்காமல் அந்த முடி அழகு தெரிகிற மாதிரியான கிரீடமாக இருக்குது. முன்னாடி மட்டும் ஒரு கிரீடம் வரும், பின்னாடி அவங்களுடைய தலை சிகை அலங்காரம் தெரியும். அந்த கொண்டையும் மறைக்காத அளவுக்கு உள்ள கிரீடமாக இருக்கிறதுனால இந்த அம்பாள் மிக பொருத்தமாக குருவிந்தமணி ஸ்ரேணி கணக்கோடீர மண்டிதா அப்படிங்கிற சொற்றொடருக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த அம்பாளுக்கு இன்றைக்கி சிறப்பு அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. மகாராணி மாதிரி தன்னை அலங்கரித்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு திருக்காட்சி தான் நம்ம பார்க்குறோம். அலங்கார அம்மன் அப்படிங்கிறது எந்த கோயில்லையும் இல்லாட்டா கூட இந்த சிற்பிகள் கொலுபொம்மை செய்யக்கூடியவர்களுடைய கற்பனையில் உருவான இந்த சிலை தன்னைத்தானே அலங்கரித்து கொண்டு அப்படி கண்ணாடியில் அழகு பார்க்கக்கூடிய அம்பாளாக இருக்கிற ஒரு அம்மன் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு இன்றைக்கி ஆராதனையில் இவங்க சிறப்பிடம் பெறக்கூடிய வகையில் இருக்காங்க. இன்றைக்கான பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லா ஜீவராசிகளும் சிறப்பான வாழ்வு, சகல சௌபாக்கியங்களும் அனைவருக்கும் கிடைச்சிறதுக்காக அன்னை மீனாட்சியை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.